ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 4 மணிக்கெல்லாம் நான் எந்திரிச்சிட்டேன். எப்போதுமே லீவு நாள்னால் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திருப்போம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அந்த முக்கியமான வேலை என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நான் துவைப்பேன். ஏன்னா தைக்கிறதுக்கு எனக்கு அதிகமாக துணி இருக்கனால, ரெண்டாவது வீடியோ வேறு போடணும். எனி டைமு நான் தையல் மிஷின்லேயே இருக்கனால என்னால் ரெகுலராக துவைக்க முடியாது. அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நான் வந்து துணிகள்லாம் துவைப்பேன். இன்றைக்கி வீட்டு வாசலில் ஒரு புள்ளி கோலம் தான் நான் வந்து போட்டிருக்கேன், கம்பி கோலம். எப்போதுமே கம்பி கோலம் போட மாட்டேன். என்றைக்காவது ஒரு நாள் தோணுச்சு அப்படின்னா கம்பி கோலம் போடுவேன். ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன சின்னதாக ரங்கோலி கோலம் தான் நான் போடுவேன். ஏன்னா ரங்கோலி கோலம் தான் எனக்கு வந்து பிடிக்கும். இந்த சேரீ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்மளுக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இவங்க நேம் பார்த்தீங்கன்னா மணிமேகலை, சேலம் இவங்களுடைய ஊர். இவங்க எதுக்காக நம்மளுக்கு கிஃப்ட்டு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீடியோஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, நீங்கள் பேசுகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் பேசுகிற ஸ்டைல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் உங்களுடைய வாய்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாய்ஸுக்காகவே அந்த சேரீயை வந்து கிஃப்ட்டு பண்ணியிருக்காங்க. அந்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி 48 நாள் முருகர் வழிபாடு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஃபஸ்ட்டு நாள் ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லிட்டு அவங்க எடுத்து கொடுத்த அந்த எல்லோ கலர் சேரீயவே இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் நம்ம கட்டிட்டு இன்றைக்கி முருகர் வழிபாட்டை ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லிட்டு மங்களகரமாக இன்றைக்கி அந்த எல்லோ சேரீயை தான் நான் இப்போ கட்டியிருக்கேன். இந்த சேரீக்குரிய ப்ளவுஸ் வந்து நான் இன்னும் தைக்கவே இல்லை. ப்ளவுஸ் எடுத்து வச்சுட்டேன், ஆனால் தைக்கலை. இதில் இருக்கக்கூடிய வித்து ப்ளவுஸ் வந்து நான் தைக்கலை. அதை வந்து சும்மா வேறு நெக் டிசைனுக்கு தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வேறு சேரீக்குரிய ப்ளவுஸ் தான் நான் இப்போ வந்து போட்டிருக்கேன். இந்த சேரீ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேரீ எடுத்து கொடுத்த அந்த சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் டைம் நான் வந்து யாருக்கிட்டையுமே எந்த ஒரு கிஃப்ட்டுமே நான் வாங்கினதும் கிடையாது. ஃபஸ்ட் டைம் அந்த சப்ஸ்கிரைபர் எனக்கு கிஃப்ட்டு பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லார்ட்டையுமே இந்த சேரீயை காமிச்சு அவங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த சிஸ்டருக்கு நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். இன்றைக்கி 48 நாளில் ஃபஸ்ட்டு நாள் வந்து இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 2-3 நாளைக்கு முன்னாடியே கார்த்திகை கிருத்திகை இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தாங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்ததுமே இன்றைக்கி கார்த்திகை கிருத்திகைங்கிறது ஞாபகமே எனக்கு சுத்தமாகவே இல்லை. இந்த 48 நாள் முருகர் வழிபாடு குடும்பத்துக்காக தான் நான் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த 48 நாள் கும்பிடணும்னு எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை. அடிக்கடி கும்பிடலாம்னு நினைக்கும் பொழுது நிறையா தடங்கள் வந்துட்டே இருந்தது. கும்பிடணும்னு உட்காரும் பொழுது தடங்கள் வந்துடும், இல்லை படிக்கணும்னு நினைக்கும் பொழுது இப்படி தடங்களாக வந்துட்டே இருந்துச்சு ஒரு 10-15 முறை.
அதுக்கப்புறமா நான் போய் முருகர்கிட்ட போய் வேண்டினேன், நான் இந்த 48 நாளை எப்படியாச்சும் நான் வந்து படித்து முடிக்கணும், எனக்கு எந்த ஒரு விதமான தடங்களும் வரக்கூடாது, நீந்தே எனக்கு இந்த 48 நாளை கொடுக்கணும்னு சொல்லி முருகரை மனசார வேண்டிட்டு ஒரு 48 நாள் தொடர்ந்து நான் வந்து முருகர் வழிபாடை வந்து வேல்மாறல் மந்திரத்தை கண்டினியூ பண்ணினேன். அது போன 48 நாள் கம்ப்ளீட் பண்ணி நான் முடிச்சிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 நேரமே வேல்மாறல் மந்திரம் படிக்கவே இல்லை. காலையில் ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் மட்டும் காலையிலேயே சாயந்தரம் 2 நேரம் வேல்மாறல் மந்திரம் படித்தேன். அதுக்கப்புறமா என்னால் தொடர்ந்து காலையில் படிக்கவே முடியலை. அந்த 48 நாளுமே பார்த்திங்கன்னா ஈவினிங் மட்டும்தான் 6 to 8 மணி அந்த டயத்துக்குள்ளே ஏதாவது ஒரு நேரத்தில் நான் உட்காந்து இந்த வேல்மாறல் மந்திரத்தை படிப்பேன். அடிக்கடி என்னால் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தனால அந்த வேல்மாறல் மந்திரம் பார்க்காமலே ஃபுல்லாகவே எனக்கு தெரியும். அந்தளவுக்கு அந்த பாடல் வந்து எனக்கு ஃபுல்லாகவே மனப்பாடமாயிருச்சு. அதுக்கப்புறமா அந்த 48 நாளுமே ஃபுல்லாகவே நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். அந்த 48 நாளில் நான் அது 3 டைம் பீரியட்ஸும் ஆகிட்டேன். அந்த பீரியட்ஸ் டைமை விட்டுட்டு தொடர்ந்தே நான் வந்து கண்டினியூ பண்ணி 48 நாளையுமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி லன்ச்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடேபிள் பிரியாணி, தயிர் வெங்காயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரும் கார பொரியல் வச்சுருந்தேன். நைட்டே பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வெஜிடேபிள் பிரியாணி தான் இன்றைக்கி செய்யணும்னு சொல்லி நைட்டே பிளான் பண்ணிட்டாங்க. எப்போதுமே அவங்க என்ன சமைக்க சொல்கிறாங்களோ அது மட்டும்தான் நான் வந்து சமைப்பேன். காலையிலக்கு என்ன செய்யலாம், நைட்டு என்ன செய்யலான்னு அவங்க என்ன முடிவு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நான் வந்து சமையல் பண்ணவே ஆரம்பிப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 48 நாள் முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து வேல்மாறல் மந்திரம் முருகரை வந்து தரிசனம் பண்ணவே இல்லை, விட்டுட்டேன். ஏன்னா வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தனால வெளியில் நாங்கள் அங்கே இங்கேயும் ட்ராவல் பண்ணுறனால தடங்கலாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 நாள் வந்து நாங்கள் வந்து கேப் விட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் பசங்களையும் படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு இப்போ இப்போ தான் கொடுக்குறாங்க, முன்னாடியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. முன்னாடி வந்து நான் தச்சுக்கிட்டே இருக்கிறனால நானே குடும்ப செலவை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறமா நான் வந்து அடிக்கடி முருகர் வழிபாடு, முருகருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டனால இப்போ வந்து என்னுடைய வீட்டுக்கார் குடும்பத்துக்கு பணம்லாம் தர்றாரு. எல்லா செலவுகளையுமே அவரே பார்த்துக்கிறாரு. இருந்தாலுமே நாங்கள் கடன் பார்த்திங்கன்னா ஆளுக்கு பாதி பாதியாக கடனை அடைக்கிற மாதிரி பிரிச்சிருக்கோம். நான் பாதி கடனும் அவர் பாதி கடனை அடைக்கிற மாதிரி நாங்கள் 2 பேருமே பிரிச்சிருக்கோம். இப்போ எனக்கு தொழிலில் கொஞ்சம் கஸ்டமர் வந்து எனக்கு கிடைக்கல, அதனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே சமயம் வீட்டு செலவு, படிக்கிற செலவு எல்லாத்துக்குமே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பணம் கொடுத்துருவாரு. என்னுடைய செலவு, பசங்களுடைய செலவு, அப்புறம் மற்ற சின்ன சின்ன இதர செலவுகள், அப்புறம் எனக்குன்னு கடன் இருக்கக்கூடிய அந்த கடனை பூரா நான் அடைக்கணும் இல்லையா? அப்போ அதுக்கு நம்மளுக்கு தொழில் கண்டிப்பாக வேணும். அப்புறம் நம்ம தையல் தொழில் பார்க்குறனால கஸ்டமர் நம்மளுக்கு நிறையா பேர் இருக்கணும். அதுலேயும் பார்த்திங்கன்னா நல்ல கஸ்டமராக இருக்கணும். அப்போ ரெகுலராக வேலை பார்த்தா மட்டும்தான் நம்ம அன்றாட செலவுகளை வந்து நம்மளால் பார்க்க முடியும். வேலை பார்க்காம நான் வந்து வீட்டுக்கார் கொடுக்குற பணத்தை வச்சுட்டே இருந்தால் திடீர்னு ஒரு காய்ச்சல் வருது, இல்லை திடீர்னு யாராவது வீட்டுக்கு உறவினர் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம கையில் பணம் இல்லை அப்படின்னா என்ன பண்ண முடியும்? யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? அப்படியே போய் அடுத்தவங்கள்ட்ட கேட்டால் நம்மளை என்ன நினைக்க மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக பெண்களாக இருக்கணும் அப்படின்னா நம்ம கையில் நம்மளுக்குன்னு பணம் கொஞ்சம் இருக்கணும். அதனால தான் நான் வந்து இப்போ தைக்கிறதுக்குன்னு இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து ஒரு 6 மாதமாகவே நான் தைக்கவே இல்லை. யூடியூப்க்கு மட்டும்தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு சமயம் பார்த்திங்கன்னா முருகர்கிட்ட வந்து நான் ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சுருந்தேன். எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் மன அழுத்தம் மாதிரியே இருந்தது, கஸ்டமரும் கிடைக்கல. ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தனால அந்த 6 மாதமாக யூடியூப் மட்டும் வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த டயத்தில் எனக்கு கையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட பணமே இல்லை. அந்த டைமில் நானும் என் ஹஸ்பண்டும் இருக்கிற கடனை ஆளுக்கு பாதி பாதியாக நம்ம அடைச்சிக்கிருவோம். ஏன்னா உனக்கு தையல் தொழில் தெரியும், நம்ம 2 பேரும் சேர்ந்து கடனை அடைச்சோம்னா நம்ம வாழ்க்கையெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம்னு சொல்லி நாங்கள் 2 பேருமே பிரிச்சுக்கிட்டோம். இப்போ நான் அடைக்கக்கூடிய கடன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு அடமானம் வச்சது, ஜுவல்ஸுக்கு கொஞ்சம் பணம் கட்டணும், மொபைல் ஃபோனுக்கு பணம் கட்டணும், செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துக்கு பணம் கட்டணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 3 மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணணும். அப்புறம் பிள்ளைங்களோட ஸ்நாக்ஸ் செலவு, அப்புறம் ஸ்கூலில் என்னென்ன செலவு கேட்குறாங்களோ சின்ன சின்ன செலவுகளுக்கு பணம் கட்டணும். மற்ற மற்ற இதர செலவுகள் இருக்குது. இத்தனை செலவுகளுமே இந்த தையல் வருமானத்தில் தான் நான் பார்க்க முடியும்.
இவ்வளோ
இவ்வளோ செலவையும் பார்க்குறதுக்கு எனக்கு கஸ்டமர் இல்லாதனாலேயே எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா முருகர்கிட்ட வந்து நான் வேண்டுதல் வைக்கிறேன்.
ஆச்சு.
நான் வந்து எங்கள் கிராமத்தில் நான் எப்படி எனி டைம் நான் வந்து கை நிறையா சம்பாரிச்சேனோ அதே மாதிரி அந்த தீபாவாவே என்னைய மாற்றி கொடு. நான் இங்கே வந்துட்டு எனக்கு என்னமோ எனக்கு கஸ்டமர் கிடைக்காதனாலே மன அழுத்தத்தில் இருக்கேன், பணமும் வேற என் கையில் இல்லைன்னு சொல்லி முருகர்கிட்ட ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி ஒரு வேண்டுதல் வச்சது. அந்த டைம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து என்னைய வந்து சுறுசுறுப்பாக மாற்றுறதுக்காகவே எனக்கு ஒரு பரீட்சை ஒன்று நடந்துச்சு. அது என்னான்னு கேட்டிங்கன்னா அது முருகர் நடத்திய நாடகம்னே வச்சுக்கலாம். அது என்னான்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு வந்து ஒரு பண கஷ்டத்தை வந்து உண்டு பண்ணிட்டாரு. கரெக்டாக ஒரு 20 நாள் 25 நாள் என் கையில் சுத்தமாக பணமே இல்லை. பணம் இல்லை அப்படின்னாலும் நான் யாருக்கிட்டேயும் கடனும் வாங்க மாட்டேன். எதுவாக இருந்தாலும் நம்ம தையல் வருமானத்தை வச்சு தான் அதுக்கான செலவுகளை வந்து நான் பார்ப்பேன். அந்த அளவுக்கு 20-25 நாளாகவே பண கஷ்டத்தை வந்து எனக்கு உண்டு பண்ணி என்னைய பெரிய ஒரு மன அழுத்தமே வந்துருச்சு. அப்போ எடுத்த முடிவு தான் நம்ம வந்து திருப்பி நம்ம பழைய மாதிரி தையல் தொழிலை நம்ம வந்து ரன் பண்ணணும். நிறையா ஒரு நாளைக்கு 500 to 1000 வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்கணும்னு நினச்சி திருப்பி நான் தைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி நான் ஒரு நாளைக்கு 500 to 800 ரூபாய் வரைக்கும் என்னால் இப்போ சம்பாதிக்க முடியுது. இது எல்லாத்துக்குமே காரணம் முருகர் தாங்க. என்னதான் வீட்டுக்காரவங்க வந்து நம்மளுக்கு எல்லா செலவுகளையுமே பார்த்துக்கிட்டாலுமே கூட கண்டிப்பாக பெண்கள் கையில் பணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நம்ம ஆசைப்பட்ட பொருளை நம்மளால் வாங்க முடியும். கண்டிப்பாக நம்ம கையில் பணம் இல்லை அப்படின்னா நம்ம ஆசைப்பட்ட பொருள் ஏதாவது ஒன்று வாங்கணும், இல்லை குடும்பத்திலே ஒரு பொருள் தீந்துருச்சு, இந்த பொருள் தீந்துருச்சு நீங்கள் காசு கொடுங்கன்னு கேட்டால் எந்த வீட்டு ஆம்பளையாவது கேட்ட உடனே கொடுத்துருவாங்களா? கிடையவே கிடையாது. மெயினாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலலாம் ஒரு பொருள் தீந்துருச்சு காசு கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்கவே மாட்டாங்க. அந்த ஒரு பொருள் வாங்குறதுக்கு நான் வந்து 10-15 முறை போராடினா மட்டும்தான் அந்த காசு வந்து என் கைக்கு வரும். இதே நான் சம்பாரித்து என்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட போய் கெஞ்சணும்னு அவசியம் இல்லை. நானே குடுகுடுன்னு ஓடி போய் கடையில் போய் அந்த பொருளை வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். இதே தேட்டருக்கே நம்ம படம் பார்க்க போகிறோம், அவங்க வந்து வண்டியை வந்து பார்க்கிங் பண்ணிட்டு வர்றாங்க. அப்போ வர்ற வரைக்கும் நம்மளுக்கு ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிடணும்னு தோணும். இல்லை பசங்க ஏதாச்சும் ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கையில் பணம் இருந்தால் தான் அந்த பசங்களுக்கு அந்த அவங்க கேட்குறத வாங்கி தர முடியும். பணமே இல்லை அப்படின்னா அவங்க ஒவ்வொன்றுக்குமே நம்ம வீட்டுக்காரரை வந்து எதிர்பார்த்துக்கிட்டே நின்றுக்கிட்டே இருக்கணும். Okay, thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.